கரூர் மாவட்ட திமுக சார்பில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் 7 இடங்களில் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக கரூர் மத்திய கிழக்கு பகுதி கழகம் சார்பில் பசுபதிபாளையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டார். பின்னர் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, போக்குவரத்து துறையில் கடந்த 5 ஆண்டில் ஒரு திட்டத்தையாவது கரூருக்கு கொண்டு வந்தார்களா? தகுதி இல்லாதவர்கள், அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கட்சி தலைமை எப்படியோ அதே போன்றுதான் அவர்களும் பொய் சொல்வதே வாடிக்கையாக உள்ளது. திமுக ஆட்சியில் 4 ஆண்டு சாதனை திட்டங்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கிறார் EDAPADI PALANISAMY என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.